அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு நேர்காணல்ண்ணே. ஈரோடு கிழக்கு நோக்கி தமிழ்நாடு அரசியல் களம் ரொம்ப வேகமா சுழன்றுட்டு இருக்க இந்த சூழல்ல நீங்களும் ஈரோடு கிழக்கு பயணப்பட தயாராகிட்டு இருக்கீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இன்றைய தினம் அரசியல் களம் ரொம்ப பரபரப்பா பேசக்கூடிய ஒரு விடயம் என்னன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து 3000 பேரை தங்களுடைய கட்சியில இணைத்ததாக இன்று அண்ணா அறிவாலயத்துல ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. அதுல பேசிய முதல்வர் கடுமையா சீமான் அவர்களை தாக்கியிருக்கிறாரு. ஆனா நாம் தமிழர் கட்சி பெயரையும் சொல்லல, அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய பெயரும் அவர் குறிப்பிடவே இல்லை. ஆனாலும் எந்த அளவு வெறுப்பா இருக்கிறாரு அப்படிங்கறது அவருடைய பேச்சின் மூலமாக தெரிஞ்சிச்சு. இது குறித்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரா உங்களுடைய பார்வை என்ன?
நேயர்களுக்கு வணக்கம். தம்பி முதல் கூறியது போல நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நேர்காணலாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நீங்க இடைத்தேர்தலை குறிப்பிட்டீங்க. ஈரோடு இடைத்தேர்தல் என்பது தேர்தல் ஆணையத்திற்கும் அரச இயக்கங்களுக்கும் அரசை இயக்கிக் கொண்டிருக்கிறவர்களுக்கும் இது ஒரு தேர்தல். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சி எதிர்த்து களத்தில் நிற்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இது வந்து ஒரு கருத்தியல் போர். அந்த கருத்தியல் போராகத்தான் இதை நம்ம பிரகடனப்படுத்துறோம். எப்படி பார்க்கணும்னா, இத்தனை ஆண்டு காலத்தில் இந்த ஆட்சி திராவிட மாடல் என்ற ஒரு பிம்பத்தை ரொம்ப கூர்மையாக வலிந்து கட்டி கொண்டே இருந்தாங்க. இப்போ இந்த இடைத்தேர்தலில் அதை சுக்குநூறாக உடைக்கக்கூடிய தருணமாக இதை நம்ம பார்க்கிறோம். இன்று முதலமைச்சர் பேசியது என்பது மிக மிக வரவேற்கக்கூடியது. இப்போதுதான் அவர் முதலமைச்சராக கடந்த காலத்தை விட இப்போதுதான் அவர் முதலமைச்சராக வாய் திறந்திருக்கிறார், பேச இருக்கிறார். ஏனென்றால் நாம் தமிழர் கோட்பாடு என்பது, நம்முடைய தத்துவம் என்பது எவர் ஒருத்தர் பேசணும், கருத்து சொல்லணுங்கிறதுக்காக. இத்தனை நாள் கடந்து கடந்து போனாங்க, இனி போயிட முடியாது, இனி பேசி ஆகணும். இத்தனை ஆண்டு காலம் செய்த இந்த தத்துவார்த்த போராட்டம், தத்துவார்த்த கருத்தியல் என்பது அவர்களை பேச வைப்பதுதான். அவர்கள் பேசணும் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் பேசாம அவருடைய வாடகை வாய்களை பேசுறதை தான் நாம் வந்து எதிர்க்கிறோம். இன்று தினந்தோறும் அண்ணன் வீட்டை முற்றுகையிடுவது, அறப்போராட்டம் என்பது, கண்டன கூட்ட பொதுக்கூட்டம் என்பது என்று ஒரு புள்ளி பெரியாரை எதிர்த்து விட்டார் என்கிற பெரியாரை விமர்சனம் செய்து விட்டார். எந்த புள்ளியில கடந்த வாரத்தில் கண்டன பொதுக்கூட்டம் ஐயா சுப. வீரபாண்டியன் தலைமையில, அதுக்கப்புறமாக ஐயா கொளத்தூர் தலைமையில ஒரு முற்றுகை போராட்டம், இப்போது முற்றுகை போராட்டம் என்று ஒரு போராட்டங்களை அறிவிச்சுட்டு வராங்க. அவங்க வைக்கக்கூடிய முதல் என்ன சான்று இருக்கு, சான்றை கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஏன் இன்னைக்கு முதலமைச்சர் பேசுறாங்கிறதுக்காக சொல்ல வேண்டியிருக்கு.
நீங்கள் சான்றை கேட்குறீங்க, சரி. அண்ணன் வந்து பேசியது ஒரு கருத்தியல், நீ கருத்தியலா தான் நின்றுக்கணும். இதுவரை இல்லாத இந்த திராவிட அமைப்புகள் பெரியாரிஸ்டுகள் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கீங்க. சரி, நான் உங்கள்கிட்ட சான்று தாரேன். என்னிடம் சான்று வாங்குவதற்கு சான்றை கேட்கிற உனக்கு என்ன தகுதி இருக்கு? எனக்கு தகுதியானால் நீயா என்கிற கேள்வி வந்தா இல்லையா? இந்த சான்றை ஐயா முதலமைச்சர் அவர்கள் இன்று கேட்டுக்கணும். இன்று இவ்வளவு பேசிய, இவ்வளவு வேகமாக பேசிய, இவ்வளவு கோபமாக பேசிய முதலமைச்சர் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை, பெரியாரை பற்றி சான்று இல்லாமல் பேசுறது மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒரு அறிக்கை விட்டுருக்கணும். இல்லை என்றால் பெரியார் மீது பெற்ற குற்றச்சாட்டுக்கு சான்று கொடுங்கன்னு அவர் கேட்டிருந்தா நாளை மறுநாள் நான் இங்க சான்று கொடுப்போம். ஆனால் நீங்க யார் சான்று கேட்பதற்கு? மே 17 இயக்கம் யாரு? தந்தை பெரியார் திராவிட கழகம் யாரு? எனக்கும் உனக்குமான தகுதி என்ன இருக்கு? இன்று தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி, ஏற்கிறீர்களோ இல்லையோ, இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் மூன்றாவது கட்சியாக அங்கீகரித்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருக்கிற கட்சி 30 லட்சம் வாக்குகளை வாங்கி என் மக்களிடத்திலே தினந்தோறும் போராட்ட களத்தில் அவருடைய நம்பிக்கையை பெற்று வாக்கு பெற்ற கட்சி. நீங்க யாரு? எனக்கு ஒரு நோக்கம் இருக்கு, தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கை. எல்லாத்தையும் தள்ளிடுவோம், அது ஒற்றை கோரிக்கை. இந்த ஒற்றை கோரிக்கைக்காக நான் 30 லட்சம் வாக்குகளை வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியாக தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரம் பெற்று மக்களுடைய ஏகோபித்த ஆதரவோடு நிற்கிறேன். மே 17 இயக்கம் நீ எங்க இருக்க? உனக்கான நோக்கம் என்ன? ஒரு அமைப்பு என்றால் ஒரு நோக்கம் இருக்கணும். உங்களுடைய நோக்கம் என்ன? தந்தை பெரியார் கழகத்துடைய நோக்கம் என்ன? பெரியாரிஸ்டுகளின் நோக்கம் என்ன? திமுகவுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அவருடைய மகன், அவருடைய பேரன், அவருடைய பரம்பரையை ஆட்சி அதிகாரத்தில் வைப்பதற்கு நோக்கம் இருக்கிறது. ஆனால் பெரியாரிஸ்டுகளுக்கு நோக்கம் என்ன? சமூக நீதியை ஒழிப்பது, சரி. சாதியை ஒழிப்பது, சரி. தீண்டாமையை ஒழிப்பது, சரி. எத்தனை ஆண்டு காலத்துக்கு ஒழிக்க போறீங்க? எத்தனை ஆண்டு காலத்துக்கு? நான் இலக்கு வைக்கிற தமிழரை, இந்த தமிழ்நாட்டை, தமிழர் அரசியலை தமிழர் ஆள வேண்டும். அதற்கான விரைவாக கட்டமைக்கப்படுற அரசியல் பணி தான் நாம் தமிழர் கட்சி. நாளைக்கே நடக்கும், நாளை கட்சி நடக்கும், அடுத்த வாரம் நடக்கும், அடுத்த தேர்தலே நடக்கும். அது எனக்கு இலக்கு. ஆனால் பெரியார் திராவிட கழகத்திற்கும் மே 17 இயக்கத்திற்கும் இந்த பெரியாரிஸ்டுகளுக்கும் உங்களுக்கு என்ன இலக்கு வச்சிருக்கீங்க? எது அடைந்தால் இங்கு சமூக நீதி பிறக்கும்? இன்னும் 10 ஆண்டுகளில் சாதி ஒழிக்கப்படும், சமூக நீதி பிறக்கும், சுயமரியாதை பிறக்கும். ஒரு இலக்கை சொல்லு. ஐயா முதலமைச்சர் ஐயா கலைஞர் இருந்தாரு, அப்ப கூட நீங்க நிறைவடைஞ்சதா சொல்லல, சுயமரியாதை அடைந்து விட்டோம் என்று பிரகடனப்படுத்தல. இன்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர், இப்ப கூட நீங்க தீண்டாமையை ஒழிச்சிட்டோம், சாதியை ஒழிச்சிட்டோம், சுயமரியாதை மலர்ந்துருச்சு நீங்க பிரகடனப்படுத்தல. சரி, உதயநிதி ஸ்டாலின் வந்த பிறவாது நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுங்க. இல்லை என்றால் இன்பநிதி முதல்வர் ஆயிட்டார்னா சாதி ஒளிஞ்சிருச்சு, சுயமரியாதை பிறந்துருச்சு, நாங்க பகுத்தறிவோட இந்த நாட்டுல மலர்ந்துட்டோம் அறிவிக்க போறீங்களா? உங்களுடைய இலக்கு என்ன? எதுக்கு அமைப்பு? அப்படி உங்களுடைய அமைப்பு எதுக்குன்னா, உங்களுடைய இயக்கம் எதுக்குன்னா, ஆண்டு கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை ஒருவன் கேள்வி கேட்டால், விமர்சனம் செய்தால், போராடினால் அவர்களுக்கு பக்கபலமாக நின்று அவர்களை அடிவெட்டி கொண்டிருப்பது, இதுக்குத்தான் ஒரு அமைப்பா? இது அமைப்பா? இதுக்கு நீங்கள் போராளிகளா? நீங்கள் புரட்சியவாதிகளா? நீங்கள் பெரியாரிஸ்டுகளா? இதுதான் பெரியார் விரும்பியதா? பெரியார் இருக்கும் பொழுது அவர் ஒரு தலைவர். குடியரசுத்திலிருந்து பெரியார் தந்தை பெரியார் இருக்கிற திராவிடர் கழகம் என்ற ஒரு அமைப்பு, ஒரு தலைவர், அவருக்கு பின்னால் அணிவகுத்தது சரி. ஆனால் பெரியாருக்கு பின்பாக 30 பெரியாரா நிக்கல என்னதுக்கு? 30 பெரியார் சேர்ந்துமா இந்த சமூக நீதியை பெற முடியல, சாதியை ஒழிக்க முடியல, சுயமரியாதை மலர முக்கிய முடியல. இந்த ஆட்சி அதிகாரம் வேறு. அன்றைக்கு கூட பெரியார் கையில ஆட்சி அதிகாரம் இல்ல, பெரியாரை சொல்லி ஆட்சி அதிகாரம் இல்ல. காங்கிரஸ் இருந்தது, திமுக அப்போது பெரியாரை ஏற்காத ஆட்சி அதிகாரம் இருந்தது. ஆனால் இன்று பெரியாரை முற்றுமுழுதாக தலைவராக ஏற்றுக்கொண்ட திராவிடர் கழகம், திராவிட மாடல் முற்றுமுழுதாக ஏத்துக்கிட்டிய. எத்தனை பெரியார் இருக்கிய? 50 பெரியார் இருக்கிய தமிழ்நாட்டுல. இந்த 50 பெரியாரு ஒரு ஆட்சி அதிகாரம் இருந்தும் கூட சாதியை ஒழிக்க முடியல, சமூக நீதி பறக்கல, தீண்டாமை ஒழிக்க முடியல, பெண்களுக்கு இப்ப விடுதலை கிடைக்கல. நோக்கம் என்ன? ஆனால் இந்த இத்தனை அமைப்புகள், இத்தனை பெரியார், இத்தனை ஆட்சி அதிகாரம் இருந்து செய்யாத உங்கள் வேலைகளை நாம் கட்சி தனியாக செய்து எங்களுடைய இலக்குப்படி பெண்களுக்கு சரிபாதி தேர்தலில் பங்கீடு, அதே போல பொது இடங்களில் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. நான் எந்த நோக்கத்தோடு அரசியல் தொடங்கினோ அதே நோக்கத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறேன். நான் என்ன செய்து விட முடியும்? உங்களை போன்ற துரோகிகள், உங்களை போன்ற காட்டி கொடுக்கிறவர்கள், உங்களை போன்ற ஈன எண்ணம் படைத்தவர்கள் முதல் நான் இதை தாண்டுவதே பெரிய விடயம். இத்த அறிவார்ந்த யுகத்தில் இத்தனை கருவிகள் மத்தியிலே நீங்கள் செய்த அரசியல் 30,000 பேரை இணைச்சிட்டு சொல்றீங்க. சரி, அப்ப 30 லட்சம் பேர் எனக்கு வாக்கு செலுத்தினதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதை கருத்து சொல்லணுமா இல்லையா? 30,000 பேர் அங்க இருப்பதே 1500 பேர் தான் சேர முடியும். அந்த மண்டபத்துடைய கொள்ளளவு 30,000 பேர் எங்க போய் சேர்த்தீங்க? சரி, 30,000 பேரை சேர்த்த நீங்க, நான் கேட்கிறேன், கடந்த காலங்களில் ஆளுகிற அரசு அதிமுகவா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அதிமுகவை சார்ந்து போவாங்க. ஆளுகிற அரசு திமுகவா, அதிமுகவில் இருக்கிறவர்கள் ஆளுகிற அரசை பார்த்து போவது என்பது நீர்நிலையில் இருக்கிற பறவைகள் போவது போல, பச்சை பசையில் இருக்கிற மரங்களை பார்த்து பறவைகள் போவது போல, ஒரு தன்னை தக்க வைத்துக் கொள்ள ஆறுதலுக்காக இளைப்பாறுவதற்காக போவதை போல. எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது இந்த கட்சியில் எவனாவது 2 பேர் சேர்ந்திருக்கானா? திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது இந்த கட்சி தத்துவம் இப்படி, இந்த கட்சி போராட்டம் இப்படி, இந்த கட்சி சரியானது என்று ஒருத்தன் சேரலையே, அதிமுக சேர்ந்திருக்கா இல்லையே. ஆனால் நாம் கட்சி நீங்கள் கூறியது போல ஒரு ஒன்றிய கவுன்சில் கிடையாது, ஒரு வார்டு கவுன்சில் கிடையாது, ஒரு பிரசிடன்ட் நீங்கள் சொல்வதே போல ஒரு பிரசிடன்ட் கிடையாது, ஒரு எம்பி எம்எல்ஏ கிடையாது. ஆனால் கடந்த வாரத்தில், கடந்த மாதத்தில் 10,000 பேர் உறுப்பினர் சேர்ந்தாங்க எப்படி? 30 லட்சம் வாக்காளர்கள் எனக்கு வாக்கு என்னை அங்கீகரிச்சாங்க எப்படி? இன்றும் அடுத்த மாதங்களில் தினந்தோறும் நாங்கள் உறுப்பினர் சேர்த்துக் கொண்டே இருக்கிறோம். அந்தந்த பகுதியில் உறுப்பினர் சேர்த்துக் கொண்டே இருக்கிறோம். இது நாங்கள் அரசியல் படுத்தலையே, இது ஒரு அரசியலா? 30,000 பேர் சேர்ந்து விட்டார் என்பது எவ்வளவு இழிவானது.
அவர்கள் திருநெல்வேலியில சேர்ந்தவங்களை மறுபடியும் கொண்டு போய் இன்னும் ஒருத்தர் எத்தனை தான் மஞ்சள் தண்ணி ஊத்துவீங்க? ஒரு வாட்டி தான் செய்ய முடியுங்க. திராவிட தமிழ் தேசியத்தில் என்பது வீட்டுல வந்து பெண்கள் ஒரு முறை தான் மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்க. திராவிடம் என்பது திரும்ப திரும்ப ஊத்திக்கிட்டே இருப்பியா? என்ன இது? அங்கே போனவர்களை என் உடன் பிறந்தவர்கள், அவர்களை மதிக்கிறோம். ஏனென்றால் அவன் இங்க இருக்கிற அரசியல் சூழலே இந்த சூழ்ச்சியை உணர முடியாமல் போய் இருக்கிறான். பாருமா, இன்னும் தெளிவாக அங்கே நடக்கிற அநீதிகளை உணர்ந்து அங்கே இருக்கிற திராவிட மோசடிகளை உணர்ந்து கொண்டு தீவிரமா வெளியே வருவான். அதனால்தான் நாங்கள் இதை கடந்து போக நினைக்கிறோம். நீ போறியா போ, வரம்போ. ஆனால் இதை வைத்துக் கொண்டு நீங்கள் அரசியல் செய்வது என்பது, வாங்க நேரடியா பேசுவோம். நீங்கள் தினந்தோறும் ஜனநாயக முறைப்படி என் அண்ணன் வீட்டை முற்றுகையிட்டீர்கள். நாங்கள் அறிவிக்கிறோம், திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்குமான போர் இப்போது தொடங்கி இருக்கிறது. 24 இன்று தொடங்கி பிப்ரவரி 3 வரை ஈரோட்டை தினந்தோறும் முற்றுகையிடும் நாம் தமிழர். நீங்கள் வீட்டை முற்றுகையிடுவது திராவிட மாடல் என்றால், எந்த திராவிட மாடலுக்கு ஆணிவேராக பெரியார் இறந்த பிறந்த ஊர் என்று நீங்க சொன்ன அதே ஈரோட்டை நாம் தமிழர் பிள்ளைகள் புலிக்கொடி ஏந்தி நாங்கள் கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு முற்றுகையிட போறோம். முற்றுகை என்பது என்ன? என் மக்களிடத்தில் சென்று பெரியார் பற்றிய அநீதிகள், பெரியார் செய்த பிரச்சாரங்கள், பெரியார் என் மொழிக்கு செய்த துரோகங்களை பற்றி பேச போறோம். நீ தூக்கிட்டு வா, பெரியாரை கொண்டு சரியானவர் நிரூபி, நான் பிழையானவர் நிரூபிக்கிறேன். இதுதான் முற்றுகையா இருக்க முடியும். ஒரு முற்றுகை என்பது மக்களிடத்திலே சென்று மக்களுக்கு தொந்தரவு இல்லாத அவர்களை அரசியல்படுத்துவது, பெரியாரை பற்றி விளக்கம் கொடுப்பது. தினந்தோறும் ஈரோட்டு நிலத்தில், ஈரோட்டு சாலைகளில், தெருக்களில், திண்ணைகளில், சந்து பொந்துகளில் புலிக்கொடி 10 நாளுக்கு பறக்கும். இதுதான் உண்மையான முற்றுகை. இந்த முற்றுகையை நீங்க தடுத்து பாருங்கள். நாம் தமிழரா இல்லை திராவிடமா என்பதை நாம் கலக்கிற இந்த காலம்தான் நிர்ணயிக்கப்படுகிறது. அதை நாளை முதல் அந்த நம்ம பிரச்சார பயணங்களில் பார்க்க போகிறோம்.
நிச்சயமாண்ணா. இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்க இருக்கு. இதே ஒரு பரப்புரையை தான் ஈரோடு கிழக்குலயும் நீங்க வைக்க போறீங்க. மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? இவ்வளவு நாட்கள் உங்களுடைய சக தோழர்கள், சக கட்சியினர் அங்க பரப்புரை மேற்கொண்டிருக்காங்க. மக்கள் உங்களை அங்கீகரிக்கிறாங்களா? இந்த தேர்தல்லையாவது நாம் தமிழர் கட்சியால ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக வெற்றி தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தலில் எல்லா தேர்தலிலையும் என் மக்கள் வந்து உறுதியா எங்களை நம்புறான். மக்களை தங்க தாம்பலத்தில் வைத்து தாங்க முடியும். அத்தனை உண்மையான மக்கள். என் மக்களை நாங்கள் ஒருபோதும் குறைத்து மறுபடிவரே கிடையாது. அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்வதை போல ஒரு தலைவனுக்கு நம் முழு அங்கீகாரம் தன் மக்களை நம்புவது. நான் எங்கள் மக்களை நம்புகிறேன். காரணம் என்ன? மக்களில் இருப்பதால் மக்களை, நான் மக்களோடு நிற்கிறேன், மக்களை நம்புறேன். ஆனால் இந்த தலைவர்களை ஒப்பிடும் பொழுதுதான் மக்கள் மீது நமக்கு வந்து என்னது மரியாதை இருக்கிறது. இந்த தலைவர்கள் செய்த அரசியல், இந்த தலைவர் செய்த அழிச்சாட்டியங்கள், இந்த தலைவர் செய்த அவமானங்களை பார்க்கும்போது, அசிங்கங்களை பார்க்கும்போது என் மக்கள் பரவாயில்லை, நீங்க இந்த தலைவர் செய்த பாருங்க. இன்றைக்கு அதே இந்த நிகழ்ச்சியில துரைமுருகன் அவர் பேசுறாரு, பெரியார் இல்லை என்றால் நானும் கோவணம் பாய்ச்சி கொண்டுதான் இருப்பேன் என்று சொல்றாரு. இவர் தலைவருங்க. இவர் அந்த அந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மதிப்புமிக்க பெருந்தலைவர். ஆனால் என் மக்கள் இப்ப மக்களை குறை சொல்வதா, இவரை குறை சொல்வதா?
சரி, நீ திராவிட கழகத்தின் முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்ததா நீ பணம் படைத்து கொழுத்து பெருத்து நீ எல்லா வகையிலும் கொழுத்து பெருகிட்டீங்க. ஆனால் கோமணம் பாசுவதை அவளை இழிவாக பார்க்கிறீங்க. இந்த நிலையிலும் கூட என் மக்கள் கோமணத்தோடு உழுது கொண்டிருக்கானா இல்லையா? உழுது கொண்டிருக்கிற தினந்தோறும் போராடி கொண்டிருக்காரு. ஆனா அவனுக்கு என்ன சொல்ல வர நீ? அப்படி என்றால் எவ்வளவு பெரிய இந்த தலைவர்கள் மத்தியில் என் மக்களை நான் இன்னும் மதிக்கிறேன், அவர்களை நான் மேலும் துதிக்கிறேன். அவருடைய வழிபாட்டிற்காக, அவருடைய போராட்டத்திற்காக, அவருடைய வாழ்க்கையாக நாங்கள் அர்ப்பணிக்க திட்டமிட்டிருக்கிறோம். இந்த தலைவர்கள் கோமணம் பாய்ச்சுவது அவ்வளவு இழிவானதா? கோமணம் பாய்ச்சுவது இழிவல்ல, ஆனால் உங்களை மாதிரி கோமாளியாக இருப்பதுதான் இழிவு. நீங்கள் அரசியல் கோமாளிகள். எங்க இருந்து கொண்டு நீ கோபுரத்திலிருந்து கொண்டு காரித்துக் கொண்டிருக்கிற. அவன் கோமணம் பாய்ச்சலாம் உனக்கு உணவு இல்லை, அவன் கோமணம் பாய்ச்சலாம் உனக்கு சோறு இல்லை, அவன் கோமணம் பாய்ச்சி களத்தில் நின்னாதான் உனக்கு சோறு. என்ன திராவிடம்? இதுதான் திராவிடம் கற்றுக் கொடுத்ததா? இதுதான் திராவிட மாடலா? இதை சொல்ல முடியுமா? இதே போல் நீங்கள் பேசி வாக்கு கேளுங்க. நீங்கள் ஈரோட்டிற்கு வந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்ததால் கோமணம் பாய்ச்சாமல் வெள்ளை வேட்டி செட்டி கட்டி பெரும் முதலைகளாக பணம் படைத்து நான் சமீபத்தில் கூட 1000 ரூபாய் கொடுக்கிறோம், நீ உங்க அம்மாவுக்கு 1000 ரூபாய், பிள்ளைக்கு 1000 ரூபாய், நீ யார்கிட்டனாலும் போன் போட்டு பேசு, இப்படி எல்லாம் நான் பேசினா எனக்கு ஓட்டு போட்டு நீங்க வாக்கு கேளுங்க. நாங்கள் சொல்றோம், இவர் கோமணம் பாய்ச்சியதை அவனமாக பார்க்கிறார், இவர் கோமணம் பாய்ச்சாது கொள்ளையடித்து பணத்தை சேர்த்து வைத்திருக்கிறார் என்று மக்கள்கிட்ட சொல்றோம். ஏற்க முடியுமா? இது போன்ற தலைவர்களை ஒப்பிடும் பொழுது என் மக்கள் உறுதியாக எம்எல்ஏ வெல்ல வைப்பான். கடந்த காலங்களில் அதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரையில் தேர்தலில் பின்னடைவு என்பதே இல்லை, வாக்குகள் சதவீதம் கூடிக்கொண்டே இருக்கும். நாம் வைக்கிற இலக்கு என்பது இன்று விழுந்த வாக்கு அடுத்த தேர்தலுக்கு வாக்கு குறைந்தால்தான் நமக்கு பின்னடைவே தவிர ஒரு வாக்கு கூட இருந்தால் நமக்கான வாக்கு தான். கடந்த முறை காங்கிரஸ் ஏற்று நின்னோம், இன்று திமுக ஏற்று நிற்கிறோம். திமுகவும் நாங்களும் களத்தில் நேரடியாக காலமே தீர்மானித்திருக்கிறது. இது நம்ம தீர்மானிக்கல, திமுக நிற்கும் எதிர்பார்க்கல, EK Elangovan சாவாரம் எதிர்பார்க்கல. காலம் தீர்மானிக்கி காலத்தின் இயற்கை வழி நாம் விடுதோம். உறுதியாக நாம் தமிழர் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடையும்.
நிச்சயமான இறுதியா ஒரு கேள்வி. ஈரோடு மண் அப்படிங்கிறது பெரியார் மண் அப்படின்ட்டு திராவிடர்களால சொல்லப்படுது. அந்த மண்ணிலேயே போய் பெரியார வீழ்த்தி உங்களால சர்வே பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஒருபோது நம்ம அவர் சொல்ற அந்த பெரியார் மண் ஈரோடு என்பதை நம்ம ஏற்கல. ஆனால் ஒரு அடையாளத்திற்கு அவர் அங்க பிறந்தார் என்பது நாம் வைக்கிறதுக்கு நீங்க நல்லா நுட்பமா பாருங்க. பெரியார் வந்து சட்டமன்றத்திலிருந்து எம்எல்ஏ ஆகல, பாராளுமன்றத்திலிருந்து எம்எல்ஏ ஆகல, அவர் தேர்தலையே புறக்கணிச்சவர். சரி, ஆனா அந்த உள்ளூர்ல இருக்கிற அந்த முனிசிபல நின்று ஜெயிக்கிறாங்க, அது கூட பணம் கூட செழிக்கான்னு சொல்றாங்க. சரி, அப்போ எம்எல்ஏ இல்லாத, எம்பி இல்லாத, அரசியல் கட்சி இல்லாத ஒரு தனி மனிதரால் அந்த கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு முன்பு அங்கு இருந்த ஆட்சியாளர்களை, அரசை தன் கட்டுப்பாட்டில் வைக்க முடிந்தது என்றால் இது யாருடைய அரசாக இருந்திருக்க முடியும்? அதான் நம்ம கேட்க கேள்வி. அன்று இவர் சொல்வது சட்டமாகிறது என்று இவர் பதிவு செய்கிறாங்க. அவர் சொல்வது சட்டமாயிரும். அவர் சமூக நீதி வாங்கி கொடுத்தாரு, அவர் சொல்வது பெண்ணிக்க விடுதலைக்கு வாங்கி கொடுத்தாரு, எல்லாம் சொன்னாங்க. சரி, அப்போ இந்த பெரியார் அமைப்பு வந்திருந்த போது இந்த பெரியார் அரசியல் கட்சி இல்லாமல் அமைப்பு வைத்து போராடி ஒரு சட்டத்தை நிறைவேற்ற முடியும், மக்களுக்கு தொண்டு செய்ய முடியும் என்று நிரூபித்தார் என்றால், அன்று இருந்த எமது பாட்டன் மறைமலை அடிகள், மபொசி, தேவநேய பாவாணர், முத்துராமலிங்க தேவர், வஉசி போன்ற எண்ணற்ற பெருமக்கள் என்ன செய்து கொண்டிருந்தாங்க? அதை விளக்கணும். நீ சான்று சான்று கேட்கிறவன் பெரியார் எல்லாம் செய்தார், அதை மட்டும் நிப்பாட்டி விட்டுட்டு இவர்களெல்லாம் என்ன செய்தார்னு சொல்லு. இவர்கள் எல்லோரும் எதுவும் செய்யல, இவர் மட்டும் தான் செய்தார்னா அது எப்படி ஏற்க முடியும்? அப்ப நாம என்ன கேட்கிறோம்? ஒரு அமைப்பு வைத்திருக்கிற பெரியாரால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறாமல் ஆட்சி அதிகாரத்தை இயக்க முடியும் என்றால், அதே அதிகாரத்திற்குள் நாங்கள் போய் எங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்து செய்ய முடியுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. எமது முன்னோர்கள் எமது பாட்டு என்ன பண்ணிட்டான், இந்த இப்ப இருக்கிற சூழல் பாருங்க, இந்த தெலுங்கர்கள், இந்த வடகள், தமிழ் மொழி இல்லாத பிறமொழியாளர்கள் இவ்வளவு வாக்கு பெற்றும் தேர்தல் அங்கீகாரம் பெற்றும் மக்களுடைய ஆதரவு பெற்ற நாம் தமிழரையே மக்களிடமிருந்து அந்நியப்படுத்துவதற்கு தினந்தோறும் புரட்டுக்களை, பொய்களை, ஏற்புகளை கட்டவிழ்த்துக் கொண்டே இருக்காங்க. அப்படி என்றால் 60 ஆண்டுகள் முன்னாடி எமது முன்னோர்கள் எத்தனை குற்றச்சாட்டு சொல்லியிருப்பீங்க? என்றால் அதிகாரம்லாம் அவங்க கையில இருக்கும். பெரியார் இருக்காரா, அங்கே பக்தவச்சல் இருப்பாரு, அவங்க ஆளு தெலுங்கர், கன்னடர், எல்லா அதிகாரத்திலும் உள்ள அவங்க. எமது பாட்டை என்ன பண்ணிருப்பாங்க? அரசியல் இல்லாமல் கம்மாயில வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான், கோமணம் பாய்ச்சி விவசாயம் பார்த்துக்கிட்டு இருப்பான், காட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆனால் இவங்க அந்த அரசியலை கையில் வைத்துக் கொண்டு நாங்க தான் செய்தோம், நாங்க தான் செய்தோம், நாங்க தான் செய்தோம். சரி, இதுதான் நம் பெரியாரிஸ்டுகள் வழியிலேயே நம்ம கேட்கிறோம். ஈரோட்டில் பிறந்த பெரியார் அங்கு சுகபோகமாக வாழ வைத்தோம், மாளிகை கட்டினாரு, வீடு கட்டினாரு, பாதுகாப்பா இருந்தாரு, செல்வ செழிப்பா வாழ்ந்தார். இப்போ அதே நிலத்தில் எமது முன்னோர்கள் எந்த அமைப்பும் கட்டாம அவருக்கு பின்னால் அணி திரண்டு போனாங்க. இப்ப நாங்க வந்துட்டோம்ல, நீங்கள் சொல்வதை போல ஒரு காலம்தான் தீர்மானிக்கும். பெரியார் சொல்ற கருத்து என்பது அந்த காலத்திற்கு, அந்த நேரத்திற்கு அங்கு இருக்கிற புறச்சூழல் அகச்சூழலை கடந்து அரசியல் பார்த்து ஒப்பிடணும். இப்போதைக்கு அந்த கருத்தை ஒப்பிடக்கூடாது. அன்றைய சூழலுக்கு ஏத்த மாதிரி பார்த்தா சரியா இருக்கும். சரியா இருக்கு. பெரியார் அன்று சொன்னது எல்லாம் சரியா இருக்கு, அவருக்கு சரியா இருக்கு, அந்த சூழலுக்கு சரியா இருக்கு. ஆனால் இப்போது தமிழ் தேசியம் என்று நாம் கட்சி வந்துவிட்டு இப்போது பெரியார் கருத்து ஏற்புடையது அல்ல, இப்ப ஏற்காது, ஏற்புடையது அல்ல, ஏற்க முடியாது. அதனால அதை ஒதுக்கி வச்சிருங்க. இன்னும் கூட திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல் சொல்வதை ஏற்க முடியாது. நீங்கள் பெரியார் வாழ்ந்த காலத்தில் பெரியார் பேசினா வச்சார் விட்டுரு, நாங்க பேசல விடு. ஆனால் இனிமேலும் பெரியார் பெரியார் பேசக்கூடாது. காரணம் என்ன? இன்றைய சூழல் வேற. இன்றைய சூழலுக்கு நீ பேசு. அன்று ஆரிய பார்ப்பனிடமிருந்து அதிகாரத்தை பெறுவதற்காக திராவிடம் சரி. இன்று இதே ஆரிய திராவிடத்தில் யாரு இருக்கிய, உங்களுக்கு கீழே அடிமையா இருக்கிறது யாரு?
அன்று ஆரியத்திற்கு அடிமையாக திராவிடம் என்றார் பதிவு பண்ணிட்ட. இன்று திராவிடத்திற்கு அடிமையா நான் இருக்கேனா இல்லையா? அதிகாரம்ல ஓங்கையில் இருக்கு, ஆட்சி அதிகாரம் நீ இருக்க, எங்கு பார்த்தாலும் உன்னுடைய நீ தான் சொன்ன தேர்தல் வாக்குறுதியில நான் முதலமைச்சராக வந்த உடனேயே தமிழர்களுக்கு அனைவருக்கும் வேலையில் முன்னுரிமை, தமிழில் படித்தால் முன்னுரிமை சொன்னாரா இல்லையா? சட்டமன்ற தேர்தலில் முதல் மூன்றாவது வாக்குறுதி, அன்னு தமிழில் படித்தால் வேலை, தமிழில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை வேலை. நாங்க கேட்கிறோம், நான் தமிழில் படிப்பதற்கு, நான் தமிழில் படித்து முன்னுரிமையாக வேலை வாங்குவதற்கு கொடுப்பதற்கு நீ யாரு? நீ யாரு? அப்ப எனக்கு நான் தமிழ்ல படிச்சு எனக்கு வேலையில முன்னுரிமை கொடுத்திருப்ப, அரசியல் எனக்கான அரசியல் எங்க இருக்கு? என்னுடைய அரசியல் நீ தக்க வைத்துக் கொண்டு, என்னுடைய அதிகாரத்தை நீ அபகரித்து வைத்துக் கொண்டு எனக்கு நீ வேலை கொடுப்பேன், உனக்கு சலுகை கொடுப்பேன், உனக்கு நிதி கொடுப்பேன், உனக்கு லோன் கொடுப்பேன், தள்ளுபடி பண்ணுவேன், கடன் கொடுப்பேன், நீ யாரு? எனக்கு கல்வியை நான் பெறுவதை போல, நான் தமிழில் படித்து நானே வேலை பெறுவதை போல இந்த அரசியலை நான் பார்த்துக் கொள்கிறேன். அரசியலை விட்டு விலகு, போதும். திராவிட மாடல் என்பது பெரியாருக்கு பின்பாக இத்தனை ஆண்டு காலம், 60 ஆண்டு காலம் நீங்க வாழ்ந்துட்டீங்க. இனிமேல் பெரியாருடைய தத்துவம் நீ ஏற்கப்படாது. அந்த சூழலோட முடியுது. இந்த சூழலுக்கு தமிழ் தேசியம், சீமான், பிரபாகரிசம், பிரபாகரனுடைய அரசியல் என்றுதான் இனி நகரும். இனி இந்த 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 தொடங்கிருச்சு. இனி ஒரு கால் இது ஒரு கால் நிற்க போவதில்லை. இது அதிதீவிரமாக போய் முடியும், அதிதீவிரமாக முடியும். அந்த போராட்டத்தில் நாம் ரொம்ப பணியோடு கேட்கிறோம். என்ன சொல்றோம்? நீங்க கண்டன பொதுக்கூட்டம் போட்டீங்க, கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டீங்க, கண்டன முற்றுகையிட்டீங்க. அடுத்த கட்டமா திராவிட கழகங்கள் சேர்ந்து பெரியாரிஸ்டுகள் வந்து போராட்டத்தை தீவிரப்படுத்துவதற்கு தீக்குளிக்கும் போராட்டம்லாம் நடத்துங்க. அதுதான் ரொம்ப நுட்பமான, ரொம்ப உக்கிரமான போராட்டம். ஒருவேளை உங்களுடைய தீக்குளிக்கும் போராட்டத்தில் நீங்கள் எத்தனை பேர் தீக்குளிப்பீர்கள் என்று பார்த்து ஒருவேளை நாங்கள் திரும்ப பெறுவதா, பெரியாரை பற்றி இனிமேல் பேசாமல் இருப்பதா என்பதை நாங்கள் கூடி பேசி முடிவு பண்ணுவோம். அதனால் உங்களுடைய போராட்டத்தை இன்னும் உக்கிரப்படுத்துங்க. சமீபத்தில் கூட ஒரு நண்பர் நான் பேசும்போது சொன்னோம், செந்தமிழன் எங்க அண்ணன் சீமானை தீக்க அமைப்புகள் மேடை போட்டு கொடுத்தது, திராவிட அமைப்புகள் வளர்த்து விட்டது, பெரியாரிஸ்டுகள் வளர்த்து விட்டார்கள் இப்படியே சொன்னாங்க. ஒண்ணு தெரியுமா, நானும் அடிப்படையில் பெரியாரிஸ்ட் தான். தந்தை பெரியார் திராவிட கழகத்துடைய ஒரு அனுதாபி, கல உறுப்பினராக எல்லாம் கூட ஆதரவாளர், அண்ணன் கோவை ராமகிருஷ்ணனுக்கு நண்பராக ரொம்ப நெருக்கமா இருந்தார். நான் கேட்கிறேன், நீங்கள் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானை வளர்த்து விட்டீர்களோ இல்லையோ, பெரியாரிஸ்டுகள் சீமானை வளர்த்து விட்டார்களோ இல்லையோ, ஆனால் நாம் தமிழர் கட்சியை அழகாக பிரமாதமாக வளர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி என்பது பெரியாரிஸ்டுகளின் பங்களிப்பு, திகாவின் பங்களிப்பு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவதூறுகளில் தான் நாம் தமிழர் கட்சி வளரப்போகிறது. நீங்கள் தொடர்ச்சியாக போராடுங்கள், இந்த போராட்டத்தில் தொய்வடைய வேண்டாம். நாம் தமிழுக்கு எதிராக, சீமானுக்கு எதிராக தினந்தோறும் போராடி கொண்டே இருங்கள். அதுதான் என் மக்களிடத்திலே நான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய சகுந்த சான்றாக இருக்கும். அந்த போராட்டத்தை உன்னிப்பாக நாங்கள் கவனிக்கிறோம். இந்த தேர்தலில் எம் மக்கள் இந்த பெரியாரா பிரபாகரனா, நாம் தமிழரா பெரியாரிஸ்டா திமுக என்பதை எம் மக்கள் எமக்கு பேராதரவு கொடுப்பார் என்று நாம் நம்புறோம்.
நிச்சயமான உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததுக்கு நன்றி. நீங்க ஈரோடு போயிட்டு வந்த பிறகு மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பு. ஈரோடு தேர்தல் இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி என்பதோடு நம் நேர்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.